ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு உங்களை பரிசுத்தமாக்கும் இறைவன். தியான வசனம் லேவியர் அதிகாரம் இருபது வசனம் எட்டு. கட்டளைகளை கைக்கொண்டு அவற்றின்படி நடங்கள், நானே உங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகின்ற இறைவன் என்ற வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிப்போம். ஆம், கடவுளே உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக்குகின்றார். மாம்சத்தில் நாம் செய்யும் காரியங்கள் நம்மை பரிசுத்தமாக்குகின்றன என்று சில வேளைகளில் நாம் நினைக்கின்றோம். நான் ஏழைகளுக்கு உதவி செய்கின்றேன், ஆகவே நான் பரிசுத்தமாயிருக்கின்றேன் என்றோ, என்னுடைய நோக்கங்களும் எண்ணங்களும் சுத்தமானவை, ஆகவே நான் பரிசுத்தமாயிருக்கின்றேன் என்றோ, நான் ஒருபோதும் ஒருவரிடமும் பொய் சொன்னதில்லை அல்லது என் நண்பர்கள் தேவையில் இருக்கும்போது நான் உதவுகின்றேன், ஆகவே பரிசுத்தமாயிருக்கின்றேன் என்றோ நீங்கள் சொல்லக்கூடும். ஆனால் பிரியமானவர்களே, கடவுளே நம்மை பரிசுத்தமாக்குகின்றவர் என்று இந்த வசனம் தெளிவாக கூறுகின்றது. மகா பரிசுத்தமானவையாய் இருக்கும் கடவுளுடைய நினைவுகளை, செயல்களை, சுபாவத்தை நாம் சுவீகரித்து கொள்ளும்போது அவருடைய பார்வையில் நாமும் பரிசுத்தமாக்குகின்றோம். இந்த தெய்வீக சுபாவத்தை நாம் ஏற்று சுவீகரிக்க வேண்டுமென்றே மாம்சத்தில் சுயபலத்தில் நாம் எதையும் செய்வதை இறைவன் விரும்புவதில்லை. அதற்காகவே கடவுள் நமக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியை தந்திருக்கின்றார். நமக்குள் வாசம் பண்ணும் பரிசுத்த ஆவியானவர் நாம் எதை பேச வேண்டும், எதை குறித்து யோசிக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்று நமக்கு போதிப்பார். இது உங்களுக்கும் எனக்கும் கிடைத்துள்ள எவ்வளவு பெரிதான சிலாக்கியம்! நாம் நம்முடைய சொந்த யோசனையால், சொந்த எண்ணங்களால் எல்லா காரியங்களையும் செய்தால் அவை அனைத்துமே சுயநல நோக்கமுடையவையாய் இருக்கும். நான் இதை செய்தால் எனக்கு புகழ் கிடைக்கும், என்னுடைய சந்தோஷத்திற்காக நான் இதை செய்ய வேண்டும், என்னுடைய நலனுக்காக இதை செய்ய வேண்டும் என்றே அதை செய்வோம். அவை எப்பொழுதும் நம்மை அழிவுக்கு நேராகவே வழிநடத்தும். நிர்கதியான நிலையை அடைவோம். அல்லவெனில் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்போம். ஆனால் இறைவன் நம்மை வழிநடத்தும் போது நம்முடைய நினைவுகள் சுத்தமானவையாக இருக்கும். நம்முடைய செயல்கள் ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் செல்லும் இடமெங்கும் அவருடைய நற்கந்தம் நம்மை பின்தொடரும். ஆகவே நம்மை ஆண்டவருக்கு முன்பாக மெய்யான பரிசுத்தமாக்குகின்றது.
நமக்குள் வாசம் பண்ணும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவே நாம் தெய்வீக பரிசுத்தத்தையும் தூய்மையையும் அடைய முடியும். பரிசுத்தமாக்கும்படி நீங்கள் எவ்வளவுதான் கடினமாக முயற்சித்தாலும் அது தோல்வியில்தான் முடியும். ஆகவே உங்களை வழிநடத்தும்படி அனுதினமும் பரிசுத்த ஆவியானவரிடம் கேளுங்கள். நீங்கள் பரிபூரணமடைவீர்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலமாக என்னோடு பேசுகிறதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். ஆண்டவரே, என் பாத்திரம் நிரம்பி வழியும்படி என்னை உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நிரப்புமாறு வேண்டுகின்றேன். என்னுடைய ஆசைகள், நோக்கங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் உம்முடைய அன்பின் கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். எங்கள் நீதி உமக்கு முன்பாக அழுக்கான கந்தை போல் இருக்கின்றது என்று உம்முடைய வசனம் கூறுகின்றது. ஆண்டவரே, நீர் இல்லாமல் என்னால் பரிசுத்தமாக வாழ இயலாது. நான் உம்முடைய சிந்தையால், நினைவுகளால், கிரியைகளால் நிறைந்திருக்கும்படி உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் என்னை வழிநடத்துவாராக. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் பரிசுத்தத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.